அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐப்பசி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பதிவை எப்போ பார்த்தாலும் முதல்ல ரெடி பண்ணி வச்சிருங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. ஒரு வீட்டில் கஷ்டம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, அடிக்கடி கடன் வருது, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் எப்போ பார்த்தாலும் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, வீட்டில் இருக்கிற பொருட்கள் ஏதாவது பழுதுபட்டுக்கிட்டே இருக்குது, எலக்ட்ரானிக் வேலை வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை ப்ளம்பிங் வேலை வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை சொந்த வீடு யோகம் வரமாட்டேங்குது, இருக்க வீட்டிலேயே பிரச்சனை, ஹவுஸ் ஓனரால் பிரச்சனை, இது மாதிரி என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் ஒரு மெயின் காரணம் நான் ரெண்டு மூணு விஷயங்கள் தான் சொல்லுவேன். ஒன்று கர்ம வினை, ரெண்டாவது கண் திருஷ்டி, இன்னொன்று தீய சிவனின் பாதிப்பு. இதை மாதிரி விஷயங்கள் தான். இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கு. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து இரண்டாக அறுத்துக்கோங்க. அறுத்து அதில் நல்லா குங்குமம் தடவிட்டு அதன் மேல் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சு உங்கள் வீட்டு வாசலை வலது பக்கம் ஒரு துண்டு, இடது பக்கம் ஒரு துண்டை வச்சிருங்க. நீங்கள் வந்து மதியானம் வச்சாலும் சரி, சாயங்காலம் வச்சாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா இந்த பச்சை கற்பூரம் ஓரளவுக்கு கரைஞ்சிரும். கரைஞ்சி என்ன ஆகும், அந்த எலுமிச்சங்கனிக்குள்ளே போயிடும். கொஞ்சம் தான் மேலே இருக்கும். இந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு போய், அதாவது ரெண்டு துண்டு எலுமிச்சங்களையும் கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியில், அதாவது கேட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வச்சு அது மேலே இன்னும் கொஞ்சம் கற்பூரத்தை வச்சு எரிச்சிருங்க. எரிச்சிட்டு மீதி இருக்கிற அந்த பழத்தை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு வந்துருங்க. இதை முச்சந்தியில் செஞ்சால் ரொம்ப விசேஷம். செய்ய முடியாதவங்க உங்கள் வீட்டு வாசல்லே செய்யுங்க, தவறு கிடையாது. எலும்பிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து குங்குமம் பூசி வீட்டின் நிலைவாசலில் வலப்புறம் ஒன்றும் இடப்புறம் ஒரு துண்டையும் வைக்கணும். மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சிருங்க. பச்சை கற்பூரம் இல்லைங்கிறவங்க கவலையப்படாதீங்க, இருக்கிற கற்பூரத்தை வச்சுங்க. மனசார உங்க கண்திஷ்டி தோஷங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள வாங்க. இந்த பதிவை நீங்க எப்ப பாக்குறீங்களோ அப்ப எடுத்து வைங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை எடுத்து வெளியில கொண்டு போய் எரிச்சிருங்க. நான் நைட்டு தாங்க பார்த்தேன் அப்படிங்கிறவங்க ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், வெளியில செஞ்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து கொண்டு போய் எரிங்க. இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.